பறிகொடுத்தேன் என்னை பறிகொடுத்தேன். விரும்பி வந்தால் விரட்டுகிறாய், விலகிச் சென்றால் தேடுகிறாய். என் அன்பை மறுத்து அழ வைத்து ஆனந்தப்பட்டு மகிழ்கின்றாய். என் அன்பை மறுத்து அழ வைத்து ஆனந்தப்பட்டு மகிழ்கின்றாய். நான் தொடுமுன் என்னை சுடுகின்றாய், தொலைவில் சென்றால் அழைக்கின்றாய். உண்மை என்று நான் நம்பி உறவுடன் அணைத்தால் வெறுக்கின்றாய். தீயெனச் சுட்ட வடுதாங்கி தேவதை நீ என நினைக்கின்றேன். நீ தீயெனச் சுட்ட வடுதாங்கி தேவதை நீ என நினைக்கின்றேன். பந்தம் சொந்தம் நீ என்று பாசம் வைத்து நான் அலைந்து வெந்து வதங்கி மனம்வாடி வேதனை சுமந்தேன் உனை நாடி. வெந்து வதங்கி மனம்வாடி வேதனை சுமந்தேன் உனை நாடி. நேரம் போக்க எனைத் தேடி நீயோ நேரம் போக்க எனைத் தேடி நேர்த்தியாய் பேசி சிலாகித்து வார்த்தையினாலே வலைவிரித்து வம்புகள் பேசி மனம் தூண்ட நெஞ்சினில் நெகிழ்ச்சிகள் நான் கொண்டால் என் நேர்மையைச் சொல்லி விலக்கி வைப்பாய். நெஞ்சினில் நெகிழ்ச்சிகள் நான் கொண்டால் நேர்மையைச் சொல்லி விலக்கி வைப்பாய். எத்தனை வதைகள் செய்தாலும் எள்ளி நகைத்து கொன்றாலும் பத்திரை மாற்று தங்கமென உன் பழிகளை மறந்து நேசிப்பேன். பத்திரை மாற்று தங்கமென உன் பழிகளை மறந்து நேசிப்பேன். எதிரினில் வந்து நின்றென்னை எரித்திடும் விழியால் சுட்டாலும் பழித்திடும் வார்த்தைகள் நீ பேசி பண்பற்று என்னை நோகச் செய்தாலும் கொஞ்சியே பேசி பாராட்டி கொலுவென நெஞ்சினில் உனை வைத்தேன். உன்னை கொஞ்சியே பேசி பாராட்டி கொலுவென நெஞ்சினில் உனை வைத்தேன். அன்பையே ஊஞ்சலின் கயிறாக்கி ஆசையாய் அதில் உனை தாலாட்டி மெத்தையில் மெத்தனம் காட்டாமல் மேனியில் நர்த்தனம் தினம் காட்டி நித்திரை வரும் வரை வித்தைகளை நித்திரை வரும் வரை வித்தைகளை நித்தமும் தொடுப்பேன் அஸ்திரமாய். அன்பையே ஊஞ்சலின் கயிறாக்கி ஆசையாய் அதில் உன்னை தாலாட்டி மெத்தையில் மெத்தனம் காட்டாமல் மேனியில் நர்த்தனம் தினம் காட்டி நித்திரை வரும் வரை வித்தைகளை நித்தமும் தொடுப்பேன் அஸ்திரமாய். பத்திர பாண்டெதும் இல்லாமல் எந்த ஒரு பத்திர பாண்டெதும் இல்லாமல் என்னை பறிகொடுத்தேன் என்னை உன்வசமே. என்னை பறிகொடுத்தேன் உன் வசமே. ஏக்கத்துடன் நான் இ க சேகர். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.